ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். தேவிபாலாவின் தப்பித்துஓடு கதையோட அடுத்த பாகத்தை பார்ப்போம். இதுக்கு முதல் பாகத்தில் நம்ம புனிதாவை அவங்க அப்பா நான் கடத்திறப்பு விழப்பா பார்க்க மாட்டேன், என்னை என்றைக்குமே நான் விட்டுட்டு போன அப்பான்னு அவளுக்கு பிடிக்காதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதோட முடிச்சிருந்தோம். ராகினி அங்கிருந்து வந்தவள் சுருண்டு படுத்து விட்டாள். அவளால் பல அதிர்ச்சிகளை தாங்க முடியவில்லை. ஜெமினி குரூப் ஊர்வசி தான் ரமணியின் இரண்டாவது மனைவி கண்மணியா? ரமணி போவதாக முடிவெடுத்து அதற்கான நியாயத்தை சொன்ன நொடியில் மனசு வெறுத்து அவனை பிரிவதே என முடிவெடுத்து விட்டாள் ராகினி. அதன் பிறகு யார் ரமணியின் இரண்டாவது மனைவி என்ற ஆராய்ச்சியில் ஈடுபடவில்லை. இப்பொழுது தன் மகளை உயர்த்த இத்தனை வேலைகளையும் செய்தது ரமணியா? அதையும் ஊர்வசி என்ற தன் இன்னொரு மனைவி மூலமா செய்கிறார். அவளா இத்தனை அக்கறை காட்டுகிறாள்? என் அம்மாவின் பெயரை உணவகத்துக்கு வைத்து என் அம்மாவின் பட திறப்பை கடை திறப்பு நாளில் அம்மாவின் திதி நாளில் யாரோ ஒரு பெண் நடத்துகிறாள். இறந்த என் அம்மாவுக்கு எப்பேற்பட்ட கௌரவம்! ரமணி அம்மா மேல் வைத்த பாசம் என்றைக்கும் மாறாது. அந்த ஊர்வசி இறந்த பிறகும் அம்மாவை வாழ வைக்கிறாள். நான் உயிரோடு கொன்றேன். இந்த பாவத்துக்குத்தான் நான் இப்பொழுது அனுபவித்து கொண்டிருக்கிறேன். முதலில் தன் ஆபரேஷன் நாளில் கடை திறப்பு என்பதும் இது ரமணியின் ஏற்பாடாக இருக்கும் என்பதும் கோபமூட்டியது. ஆனால் என் மகளை தூக்கி நிறுத்தி விட்டார்கள். நான் போகாமல் இருந்தால் எல்லாமே சரியாக நடக்கும். புனிதாவை கூப்பிடவே வேண்டாம், அவள் வரும்பொழுது வரட்டும். அன்று இரவு ராகினிக்கு ஒரு ஆடியோ கிளிப்பிங் வந்தது. யார் அனுப்பியது என்று தெரியவில்லை. அதை கேட்டாள். ஏறத்தாழ ஒரு மணி நேரம் அதை கேட்டு ராகினி மரித்தே போனாள். மறுநாள் காலை தினகரை வீட்டுக்கு வரவழைத்தாள். அந்த ஆடியோவை போட்டு காட்டினாள். அந்த ஆடியோவில், என் அம்மா சாக காரணம் நான் தான். இதை தெரிஞ்ச நாலாவது நபர் நீங்கள். என்னை இன்னைக்கு ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணிடுங்க. புதன்கிழமை ஆப்ரேஷனுக்காக இதை நான் சொல்லலை. அன்னைக்கு அங்கே நான் இருக்கக்கூடாது. உதவுங்க தினகர். புதன்கிழமை விடிந்து விட்டது. ரமணி சொன்னபடி ஊர்வசி மட்டும் கடை திறப்புக்கு புறப்பட தயாராக வாசலில் கார் வந்து நிற்க அதிலிருந்து புனிதா இறங்கினாள். ஊர்வசி அதிர்ச்சியாகி, என்ன புனிதா நீ இங்கே? என் அப்பாவை கூட்டிட்டு போக வந்தேன், கூப்பிடுங்க அப்பாவை. ரமணி வெளியே வர உணர்ச்சி வசப்பட்டு அவனை நெருங்கி கட்டிக்கொண்டு கதறினாள் புனிதா. அப்பா, என்னை மன்னிச்சிடுங்கப்பா. இத்தனை நாள் உங்களை நான் தப்பாக புரிஞ்சு வச்சிருந்தேன். இப்போ எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். அதான் ஓடி வந்துட்டேன். என்னை விட்டு பிரிஞ்சும் என் ஞாபகமாகவே இருந்து என்னை இந்த அளவுக்கு உயரணும்னு எல்லாம் செஞ்சிருக்கீங்க. என்னை விட உன் வளர்ச்சிக்காக அதிகமாக கவலைப்பட்டது கண்மணிதாம்மா. உன்னை பெறாத அம்மா. எனக்கு அன்னபூரணி கிடைச்ச மாதிரி நீனும் நீயே ஆம்பளையாக இருந்தேன்னு வச்சுக்கயேன், இந்த கண்மணி கூட உன்னை தப்பாக உலகம் பேசுமா? உடம்பு தான் பிரதானமாக இருக்குது இந்த உலகத்தில். சரி, நீ எப்படி திடீர்னு தேடி தேடி வந்தே? இந்த ஆடியோ தான்ப்பா காரணம். உணவகம் தொடர்பாக என்ன பேசினாலும் அதை பதிவு பண்ண மறக்கக்கூடாதுன்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. இங்கே ஆன் பண்ணி வச்சிருக்கீங்க. அன்னைக்கு அப்பா கூப்பிட்டு நீங்கள் இங்கே வந்து பேசினப்ப எல்லாம் பதிவாக இருக்குது. அதான் எனக்கு வந்தப்ப அப்பா மேலே ஏற்கனவே கோபத்தில் இருந்த நான் உண்மைகளை எல்லாம் புரிஞ்சுக்கிட்டேன் இந்த ஆடியோவால். ஒரு களங்கமில்லாத எதையும் எதிர்பாராத என் பாட்டியின் மறு அவதாரமான ஒரு பெண் நீங்கன்னு புரிஞ்சுக்கிட்டேன். நல்லவங்க யாருன்னு புரிஞ்சுக்கணுன்னு எங்கள் அம்மாவுக்கு இதை அனுப்பிவிட்டேன். எங்கள் அம்மாவும் திருந்தியாச்சு. என்ன சொல்கிற? இப்போ எங்கே அவங்க? தினகர் அங்கிளை கூப்பிட்டு பேசியிருக்காங்க. அம்மா அவர்கிட்ட எல்லாம் சொல்லி எழுதியிருக்காங்க. அவரை கூட்டிக்கிட்டு போயிருக்காங்க. எதுக்கு, எங்கே? ஆஸ்பத்திரியில் கர்ப்பப்பை அகற்றக்கூடிய சர்ஜரி. திங்கட்கிழமை அட்மிட் ஆயாச்சு. தினகர் அங்கிள் எல்லாம் என்னிடம் சொன்னார். உணவகத்தை திறந்துட்டு வந்தா போதும்னு அம்மா உத்தரவு. வாங்கப்பா, அம்மா வாங்க. உங்களை இனி நான் அம்மான்னு கூப்பிடுறேன். இருவரின் கைகளை கோர்த்தபடி காரில் ஏறினாள் புனிதா. இனி உணவக திறப்பு கோலாகலமாக நடக்கும். ஆப்ரேஷன் தியேட்டருக்குள் மயங்கிய ராகினி போகிறாள். நினைவு தெளியும் போது ராகினி புது அவதாரம் எடுத்திருப்பாள். இப்படி கதையை முடிச்சிருக்காங்க. நம்ம வேறொரு கதையில் சந்திப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. Tata, bye bye.